ஒவ்வொரு மூணு தலைமுறைக்கும் ஒரு பெரிய சாபம் இருக்கு. அந்த சாபத்தின் விளைவால தான் நாம இதை அனுபவிச்சுட்டு இருக்கோம். இந்த நரக வேதனையில இருந்து மீள்வதற்கு கடவுளோட துணை உங்களுக்கு கண்டிப்பா தேவை. அந்த தேவைகளை பத்தி இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். கடவுள்கிட்ட நெருங்க நெருங்க மாயை வலை விரிக்கும். அந்த ஆசைகளை தூக்கி போடுவதற்கு நீங்க தயாரா இருந்தா கடவுளோட வாசல் உங்களுக்காக திறக்கும். இன்னும் உங்க வாழ்க்கையில பல விஷயங்கள் நடக்க போகுது. அதை எதிர்த்து போராடுவதற்கு மனசுல பலமும் தைரியமும் இல்லைன்னா அது உங்களை மூழ்கடிச்சிடும். இது சிறப்பான தொடக்கம். உங்க மனசுல ஒரு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது. அந்த சத்தம் முடியறதுக்குள்ள அந்த சத்தம் என்ன உணர்த்துதோ அதை நீங்க செய்ய ஆரம்பிச்சிடுங்க. அது உங்க வாழ்க்கைக்கு ஆபத்துல இருந்து விலக்களிக்கும். அந்த சத்தம் நின்றுடுச்சுன்னா உங்க வாழ்க்கை முடிஞ்சிடுச்சுன்னு அர்த்தம். உங்க வாழ்க்கையில இன்னைக்கும் அந்த சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது. கடவுள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு தான் இது.
omsairam, omsairam, omsairam. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைரா, என் உயிரின் உயிரானவர்களே, நேற்று நைட்டு கொடுத்த ஆடியோ ரொம்ப ஆக்ரோஷமாக இருந்தது. ரொம்ப கோபமாக பேசுனீங்க. ஆனாலும் நிறைய நல்ல விஷயங்கள் அதில் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாங்க. ஸோ பலாப்பழத்தோட தோல் ரொம்ப ரஃப்பாக இருக்கும். ஆனால் அதை பிரித்து எடுத்துட்டா அந்த பலாப்பழ வாசனை இருக்கே, அதுவே அவ்வளோ சாப்பிட்ட மாதிரி ஒரு திருப்தியாக இருக்கும். அதே போல தான் இங்கே எல்லாமே கரடு முரட இருக்கிற இடத்துல நல்ல மனசும் இருக்கும். அது நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எனக்கு இன்னும் ரொம்ப ஈஸியாக இருக்கும் நம்ம குடும்பத்தை அடுத்தடுத்த இடத்துக்கு கொண்டு போக. அதனால் தொடர்ந்து நாம் பயணிக்கிறோம், விருப்பு வெறுப்பு இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழறோம், கடவுளோட அன்பை பெறுறோம், பிறவி பயனை சுத்தமாக நிறுத்துறோம், மாயையில இருந்து விலகி நிற்கிறோம். யாரு எத்தனை ஆசை வார்த்தைகளை சொன்னாலும் சரி தூக்கி எறிகிறோம். இந்த மாதிரியான மன தைரியத்தோட நாம இனி இருக்க போறோம். இப்படி இருந்தா என்ன லாபம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களோட பாவங்கள் இருக்கே அது கரைஞ்சிடும், உங்க வேதனைகள் இருக்கே அது தீர்ந்துடும். எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் உழைக்கிறது நிக்கலன்னு சொல்றீங்களே, இனி எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி உழைக்கிறதுக்கு உண்டான பலனும் வருமானமும் அப்படியே நிற்கும். ஸோ செலவுகள் இருக்காது. விரைய செலவுகள் சொல்றாங்க இல்லையா, அந்த செலவுகள் இருக்காது. சில பேர் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப சம்பாதிச்சு சேர்த்து வச்சிருப்பாங்க. திடீர்னு பார்த்தா ஹாஸ்பிட்டல் செலவுல கரைஞ்சு போயிடும். அப்போ அந்த ஹாஸ்பிட்டல் செலவு இல்லைன்னா அந்த காசு நிற்கும். ஹாஸ்பிட்டல் செலவு ஏன் வருது, எதனால வருதுன்னா செஞ்ச பாவத்தோடைய ரிஃப்ளெக்ஷன். அதனால தான் இந்த மாதிரியான செலவுகள் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது. ஸோ பாவன்றது செலவு, புண்ணியன்றது வரவு. வரவுக்கு ஏற்ற செலவு இருந்துருச்சுன்னா பிரச்சனை இல்லை. வரவை தாண்டி செலவாயிடுச்சுன்னா பிரச்சனை தானே. அதே போலதான் இங்கே. ஸோ வரவு ஜாஸ்தியாக இருக்கணும், செலவை குறைக்கணும். ஆனால் இப்போ செலவு ஜாஸ்தியாக இருக்குது, வரவே இல்லை. அப்போ இந்த வரவுன்ற கணக்கை வச்சு தான் நம்ம தொடங்குறோம் ஒரு யுத்தத்தை. அந்த யுத்தத்தில் நீங்கள் தான் தேரோட்டி, நீங்கள் தான் வில்லேந்துபவர். யாரை எதிர்த்து சண்டை போடுறீங்க? உங்களை எதிர்த்து சண்டை போடுறீங்க. எது எதெல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில அழிக்குதோ அதை எதிர்த்து சண்டை போடுறீங்க. கோபம், பொறாமை, பேராசை, இந்த மாதிரியான விஷயங்களை எதிர்த்து சண்டை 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 போட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஸோ வெற்றி உங்ககிட்ட வருது. எல்லா மனுஷங்களும் தப்பு செய்வது இயற்கை. ஆனா திரும்ப திரும்ப தப்பு செய்யறது இயற்கை கிடையாது, அது செயற்கை. செயற்கையால எது எதெல்லாம் உருவாகுதோ அது ஆபத்தை கொடுக்குது. ஸோ இயற்கையால எது வருதோ அது பாடத்தை கொடுக்குது. ஸோ செயற்கை is a dangerous, இயற்கை is a natural. அதுக்கு தான் தமிழில் அந்த பேர்.
அப்போ நம்ம செய்த தவறுகளை நாம் நிறுத்தலை அப்படின்னா செலவு ஜாஸ்தியாக போகும். ஸோ அதை வச்சு தான் நேற்று நைட்டு ஆடியோ கொடுத்தது. ஏன்னா என்ன பேச போகிறேன்னு ப்ராமிஸாக சொல்கிறேன், எனக்கு தெரியாதுங்க. என்றைக்குமே ஒரு இதை தான் பேசணும் அப்படின்னு சொல்லலை. ஒரு சாய்ராமோட கேள்விக்கு பதில்கள் சொல்கிறதுக்கு நான் அந்த அன்பே சாயை பயன்படுத்திக்கிறேன். ப்ளஸ் அதுக்கப்புறம் அதுலேருந்து வரக்கூடிய வார்த்தைகள் அவர்கிட்டேருந்து தான் வருது. நான் நம்புகிறேன். நீங்கள் நம்புனா நம்புங்க, இல்லை நீங்கள் என்னத்துக்கு இஷ்டத்துக்கு பேசுங்க, உங்களுக்கு டைம் பாஸ்க்காக நீங்கள் பேசுகிறீங்க, நீங்கள் பேசுங்க அப்படின்னா அதை பற்றி நான் கவலைப்படவே இல்லை. ஏன்னா நான் ஸ்பிரிச்சுவலில் ரொம்ப தெளிவாக இருக்கேன். நம்ம பற்றி எதிராக விமர்சனம் வந்தாலும் சரி, நமக்கு ஆதரவாக பேச்சுக்கள் வந்தாலும் சரி, எல்லா விஷயத்தையும் நான் ஒரே மாதிரி தான் எடுத்துகிட்டு போகிறேன், எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா பேசுறது ஒன்று, வாழ்க்கையில் செயல்படுறது ஒன்றா இருக்கக்கூடாது. எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கணும். ஸோ உள்ள என்ன இருக்கோ அதான் வெளியில் பேசணும். உள்ள ஒன்றும் வெளியில் ஒன்றும் பேசுனா நாடகம் ஆடக்கூடிய மோசமான மனுஷனா நாம் இருக்கக்கூடாது. வேஷம் போடக்கூடிய மனுஷன், சினிமாவில் வேஷம் போடுறாங்க, அது அவங்க தொழில். சினிமாவில் வேஷம் போடுறவங்க நிஜத்தில் வேஷம் போட்டால் அது தொழில் கிடையாது. ஸோ நாமளும் சரி, நிஜத்தில் வேஷம் போடாமல் நம்மளோட உண்மையான முகம் என்னவோ அந்த முகத்தை காட்டணும். அப்போ அந்த முகம் கோர முகமாக இருக்கக்கூடாது. இப்போ கோர முகமாக ஏன் இருக்குதுன்னா, மனசுல ஆயிரம் அழுக்குகள் இருந்தால் அந்த முகம் கோர முகமாக போகும். அப்போ மனசை சுத்தப்படுத்தினா ம முகமும் தெளிவாக இருக்கும், வெளியில் வரக்கூடிய எண்ணங்களும் ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஒரு சாரல் மழையில் நனையும் போது நம்ம உள்ளமும் சரி நம்ம உடம்பும் சரி குளு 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 குளுன்னு இருக்கும், ரைட்? அதே பாலைவனத்தில் இருந்தீங்கன்னா குளு குளுன்னா இருக்கும், பைத்தியம் பிடிச்சிடாத, பைத்தியம் பிடிச்சிடும். ஆனால் சாரல், ஒரு தென்றல், இவங்க கூட நம்ம இருந்து பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ அழகாக இருக்கும், அவ்வளோ அற்புதமாக இருக்கும். காலை பொழுத எழுந்திருச்சு இறைவனுக்கு அர்ப்பணிக்கக்கூடிய சுகமே தனி. அதை வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டா உங்களால் அதை ஒரு நாள் கூட செய்யாமல் விடவே மாட்டீங்க. எல்லா நாளும் காலையில் நாலு நாலரை மணிக்கு எழுந்திருச்சு கடவுளுக்கு என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையும் செஞ்சுட்டு அந்த நாளே ரொம்ப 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 ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
நேற்று ஒரு சாய்ராம், முந்தா நேற்று ஒரு சாய்ராம் சொல்லியிருந்தாங்க, என்னால் வாக் போகவே முடியலன்னு. நைட் எத்தனை மணிக்கு தூங்குறீங்கன்னு. நான் பன்னெண்டரை மணிக்கு தூங்குறேன் அப்படின்னாங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் மட்டும் கொஞ்சம் பல்ல கடிச்சு இருக்கோங்க, ரெண்டரை மணி மூணு மணி ஆகிடும். அதுக்கப்புறம் ப்ரஷ் பண்ணிவிடுங்க, குளிச்சிடுங்க, எந்திரிச்சு வாக்கிங் போங்கன்னு போனார். இன்றைக்கி சொல்கிறாரு, இன்னும் முந்தானத்து நைட்டு நான் ஃபுல்லாக தூங்காமல் இருந்ததால் நான் நேற்று நைட்டு பத்தரைக்கெலாம் தூங்கிட்டேன், இன்றைக்கி கரெக்டாக நாலு மணிக்கெல்லாம் வாக்கிங் போயிட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எல்லாமே புதுசாக இருக்குது இந்த உலகமே அப்படின்றாங்க. ஸோ தூக்கம் அப்படின்றதும் ஒரு விதமான பாவம். அதாவது தூக்கன்றது பாவம் அப்படின்னா விடிய காலையில் எழுந்திருக்காம அந்த நேரத்தை கடத்தி எழுந்திருக்கிறது. ஆறு மணி, ஏழு மணி, எட்டு மணி, எட்டரை, ஒன்பது நினைச்சு பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்குது. சில பேர் ஏழு மணிக்கு ஏழரை மணிக்கெல்லாம் எழுந்துக்கிறத ரொம்ப பெருமையாக நினைக்கிறாங்க. இது பெருமை இல்லை, இது ரொம்ப கேவலம். ஏன் சொல்றேன்னா, கடவுள் கொடுத்ததை எதையுமே பயன்படுத்தாம ஒரு சோம்பேறியா வாழ்றதுல அதுல என்ன பெரிய பெருமை? நான் காலையில் எழுந்திருக்கும் போது சம்டைம்ஸ் செவன் செவன் தேர்ட்டிக்கு எழுந்திருக்கும் போது என்னை பார்க்கும்போது எனக்கே ஒரு அருவருப்பாக இருக்கும். என்னடா இவ்வளோ மோசமான ஒரு ஹியூமனாக நம்ம இருக்கோமே, கடவுளுக்கு பிடிச்ச மாதிரி இல்லாமல் இவ்வளோ வெறுப்பாக இருக்கே அப்படின்ற மாதிரி. ஸோ இதெல்லாமே நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. எந்தெந்த இடத்துல நாம் கேவலப்படணுமோ அங்கே நாம் கேவலப்பட்டாதான் மறுபடியும் நாம் கேவலப்பட மாட்டோம். வெளியில் நாலு பேருக்காக நம்ம கேவலப்படுறது மேட்ரு கிடையாது. நமக்கு நாம் செய்யக்கூடிய வேலைகளை திருப்தி இருக்குதான்னு பார்க்கணும். நாம் என்ன நினைச்சோமோ அதை அடுத்த நாள் செய்கிறோமான்னு யோசிக்கணும். செய்யலைன்னா கேவலப்படணும், வெக்கப்படணும். ஓகே, அப்படி இருந்தாதான் மறுபடியும் வெக்கம் இல்லாத எந்த ஒரு செயலையும் நம்ம செய்வோம். நாளைக்கு எந்த ஒரு செயலை செஞ்சாலும் வெக்கப்பட மாட்டோம். ஏன்னா உங்களுக்குள்ள ஒரு ஆசிரியர் உங்களை திருத்துறாரு, உங்களுக்குள்ள ஒருத்தர் வந்து உங்களை தண்டிக்கிறாரு, உங்களுக்கு உள்ள ஒருத்தர் வந்து உங்களை கேவலப்படுத்துறாரு. ஸோ நாலு பேர் கேவலப்படுத்துறது உங்களுக்கு நல்லதுன்னு தோணுதா? இல்லை நீங்கள் உங்களை கேவலப்படுத்தி அதில் இருந்து சரி பண்ணி நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு நீங்கள் நடந்துக்கிறது நல்லதுன்னு தோணுதா? கமெண்ட் பண்ணுங்க.
அப்ப நம்ம வாழ்க்கையில நம்மளுடைய எண்ணங்கள் தான் வாழ்க்கைய உருவாக்குது. வாழ்க்கையை அதிசயத்தக்க சில விஷயங்கள் செய்யுதுன்னா நம்மளுடைய எண்ணங்கள். நம்ம எண்ணங்கள் அழகா வச்சுக்கிட்டா வாழ்க்கை சூப்பரா இருக்கும். ஆனா இதை தாண்டி சாக்கடையை ஊத்திட்டா வாழ்க்கை நாறி போயிடும். ஸோ நார்ன வாழ்க்கையை சுத்தப்படுத்த இங்க எத்தனை பேர் தயாரா இருக்கீங்க? நீங்க இத்தனை வருஷமா வாழ்ந்தீங்க, இத்தனை வருஷம் எத்தனையோ மோசமான எண்ணங்களால நம்ம மனசு சாக்கடை ஆச்சு. இப்போ சாயப்பா ஒரு வாய்ப்பை கொடுக்குறாரு, விளக்குமாறு கொடுக்குறாரு. அதுக்கு சுத்தப்படுத்துறதுக்குன்னா லிக்விடை கொடுக்குறாரு. வெறும் விளக்குமாத்தால மட்டும் சுத்தம் பண்ணிட முடியாதுல்ல. அப்போ அதுக்கு உண்டான ஒரு ஸ்ட்ராங் லிக்விட் வேணும் இல்லை, அதை அதை போட்டு சுத்தம் பண்ணாதானே அது சுத்தமாகும். அப்போ அதற்கு உரிய வழிகளை அவர் ஏற்படுத்தி கொடுக்குறாரு. ஸோ எல்லாரும் தெளிவாக இருந்துக்கோங்க. என்னுடைய மனசை நான் அவர் கொடுத்த வரத்தை வச்சு சுத்தப்படுத்த போறேன். இது வரும். இந்த மாதிரியான விஷயங்கள் உங்க காதுக்கு வருதுன்னா நீ இன்னும் தெளிவாகணும்னு சொல்லுது. இன்னமும் வீராப்போட இருந்து ஆணவத்தையும் அகங்காரத்தையும் மட்டும் நீ மனுஷங்கிட்ட கொண்டு போகிறத நிறுத்தி அதை தாண்டி அன்பான வழியில உன்னோட வாழ்க்கையை கொண்டு போ. நீ சிறப்பா இருக்கணுன்றதுதான் என்னுடைய எண்ணமா இருக்குதுன்னு அவருடைய வாக்கியத்தின்படி நான் உங்களுக்கு உறுதி அளிக்கிறேன். வாழ்க்கையில சுத்தப்படுத்துங்கள். சுத்தப்படுத்தாம மட்டும் தவற விடாதீங்க. தவற விட்டுட்டீங்கன்னா மறுபடியும் இந்த வாய்ப்பு வராது. இப்போ உங்களுக்கு மனசுல ஆயிரம் தோணும், லட்சம் தோணும், ஏன் கோடி தோணும், சரியாயிடலாமே அப்படின்னு. ஆனா இந்த வாய்ப்பை இப்போ நீங்க பயன்படுத்தாம விட்டுட்டீங்கன்னா மறுபடியும் இந்த மாதிரியான வார்த்தைகள் வருவதற்கு அடுத்த ஜென்மம் கூட ஆகலாம். ஏன்னா பல விஷயங்கள் அப்படிதான் போயிட்டு இருக்குது. இப்போ நம்ம அன்பே சாயில நிறைய ஆடியோ சொல்லும்போது சாய்ராம் கேட்கக்கூடிய ஒரே விஷயம், இந்த விஷயம் முன்னாடி எனக்கு சொன்னாங்க, அப்ப நான் செய்யல, அப்ப செஞ்சிருந்தேன்னா எனக்கு இந்த பிரச்சனை இருந்திருக்காதுன்னு சொன்னாங்க. அன்னைக்கு தவற விட்டது மறுபடியும் எத்தனை வருஷம் கழிச்சு உங்க காதுக்கு வருதுன்னு பாருங்க. அப்ப இன்னைக்கு தவற விடுவது மறுபடியும் எத்தனை வருஷம் கழிச்சு உங்களுக்கு வருன்றது யாராலையும் கேரண்டி கொடுக்கவே முடியாது. அப்ப இப்போ இந்த விஷயம் உங்க காதுக்கு வருதுன்னா உங்க மனசு ஒரு மாற்றத்தை விரும்புது, உங்க உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்மா ஏங்குது.
எதுக்கு? நல்லதை செய்யணும்னு. ஏன்னா இந்த ஆன்மா வந்து கடவுள்கிட்ட இருந்து வந்தது. கடவுள்கிட்ட இருந்து வந்த ஒரு பொருள் புனிதமாக தானே இருக்கணும். நல்லா யோசிச்சு பாருங்க. கடவுள் உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்குறாருன்னா, கடவுள் உங்களுக்கு ஏதாவது ஒன்று கொடுக்குறாருன்னா, ஒரு அசிங்கமானதையோ ஒரு கேவலமானதையோ ஒரு அருவருப்பானதையோ கொடுத்துருவாரா? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. உங்களுக்கு தெரியாதது ஒண்ணுமே இல்லை. அப்போ அவர் கொடுக்கக்கூடிய அந்த பொருள் மிகப்பெரிய அளவுல புனிதமானது. அதை வார்த்தைகளால சொல்ல முடியாதது. அப்பேற்பட்ட ஒரு பொருளை உங்ககிட்ட அவர் கொடுக்கிறாரு. அந்த பொருள் தான் ஆன்மா. அவர் கொடுத்த பொருள் அவ்வளவும் கேவலமா இருக்குது. அதுல அழுக்கும் இன்னும் என்னென்ன கேவலமான விஷயங்களால நிரம்பி இருக்குதோ அத்தனையும் நிரம்பி அதுல இருந்து விடுபட துடிக்குது. அந்த விடுபட துடிக்கிறது தான் இப்போ உங்களுடைய எண்ணங்களா வந்து நிற்குது. இப்போ எத்தனையோ யூடியூப்ல சேனல்ஸ் இருக்குது, யாரோ என்னென்னமோ பேசுறாங்க. எத்தனையோ பெரிய பெரிய மனிதர்கள் எல்லாம் தத்துவத்தை சொல்றாங்க, மந்திரம் சொல்லி அதற்கு உண்டான விளக்கத்தை கொடுக்குறாங்க, பகவத்கீதையில் இருக்கக்கூடியதை பேசுறாங்க, எத்தனையோ விஷயங்கள் நடக்குது. ஆனாலும் அன்பேசாய குடும்பம் அப்படின்ற ஒரு இடத்துல நீங்க இங்க வந்து இதை கேட்டு நீங்க செயல்படுறீங்கன்னா புரிஞ்சுக்கோங்க. அப்போ உங்க மனசுல அதெல்லாம் தாண்டி பேசிக்கான சில விஷயங்கள் உங்களுக்கு தேவைப்படுது. எப்பயும் சொல்றேன், நாம மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலாக என்னன்னு தெரியாது, ஆனால் நாம் ஒரு கிளினிக் வச்சிருக்கக்கூடிய ஒரு ஆட்கள். முதல்ல இங்கே இருந்து நாம் தெளிவாகிறோம். இங்கே இருந்து தெளிவாவதற்கு ஒரு பேசிக்கான விஷயங்கள் தான் இங்கே அன்பே சாயில நடந்துக்கிட்டு இருக்குது. இங்கே மந்திரமோ இல்லை வேற எதுவுமோ ஓதப்படுவது இல்லை. ஆனால் வாழ்க்கையை பற்றி ஒரு புரிதலை பற்றி அவர் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. இதை செய், இதை செய், இதை செய், அதுக்கப்புறம் மந்திரத்தை பற்றி பார்க்கலாம், மந்திரத்தை வந்து வாசிக்கலாம். முதல்ல நீ மனுஷனா இரு, உனக்கு தேவையான விஷயத்துல மட்டும் கவனத்தை வை. உன் வாழ்க்கையை சத்தமா சுத்தமா மாத்து. மனசுக்குள்ள அந்த சத்தம் ஒலிக்கட்டும். நான் சுத்தமானவன்ற சத்தம் திருப்பி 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 ஒலிக்கட்டும். அந்த சத்தம் ஒலிக்கிறதால நீ சுத்தமாக்கப்படுவாய். அந்த சத்தம் கேட்கும் போதே நீ சுத்தமாயிடு. ஆனா இந்த சத்தம் கேட்கலன்னா நீ எப்பயுமே சுத்தமாக முடியாது.
அப்ப இந்த சத்தம் கொஞ்ச நாள்ல நின்றுடும், கொஞ்ச நாட்கள்ல நின்றுடும். அப்ப நின்ன சத்தம் மறுபடியும் எப்ப ஒலிக்குன்னு யாருக்கும் தெரியாது. அப்ப இந்த சத்தம் இப்ப ஒலிக்குதுன்னா உன் வாழ்க்கைய மாத்து. இப்ப நீ மாத்தலைன்னா இந்த சத்தம் கொஞ்ச நாள்ல காணாம போயிடும். புரியுதா உங்களுக்கு? இதுதான் நாம தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம். எல்லா விஷயமும் காரண காரியம் இல்லாம நடப்பது இல்லை. இது எல்லாருமே சொல்லக்கூடிய உண்மைகள். கீதையில தான் சொல்லியிருக்கு. எந்த விஷயம் உனக்கு நடந்தாலும் சரி, நடக்கிற விஷயம் நன்மையா இருக்கட்டும் தீமையா இருக்கட்டும், ஆனா உனக்கு அது சம்பந்தப்பட்டு இருக்குது. ஒரு கல்லுல நீ போய் பொத்துன்னு உன் தலை உன் கால் எங்க இடிபடுதுன்னா அதுக்கு காரணம் இருக்குது. அந்த கல்லுல நீ விழணும்னு கணக்கு கணக்குக்காக நீ விழுந்துட்டு இருக்க. கடவுள் வந்து ஒரு சம்பிரதாயத்துக்காக நீ உழ வைக்கிறார். ஏன்னா நீ கடவுளோட குழந்தையா இருக்கிறதால. ஒருவேளை நீ கடவுளை நீ மதிக்கலை, நீ ரொம்ப ஆணவம் அகங்காரத்துல இருக்கிற அப்படின்னா அந்த கல்லுல உன்னை தலைப்பட்டு இருக்கும், ஒன்றும் உன் உயிர் போயிருக்கும், இல்லை சுயநினைவு இல்லாமல் இருந்திருப்ப, இல்லை பெரிய அளவில் உனக்கு ஹாஸ்பிட்டலில் இருந்திருப்ப, ரெண்டு மூணு வருஷம் சுயநினைவு இல்லாமல் கூட நீ இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ ஒரு கணக்கின்படி அந்த கல்லில் உனக்கு அடி விட போகுது, அதனால் வலிக்க போகுது. இந்த அடி உனக்கு நல்லதுக்குன்னு நினச்சிக்கோ. ஏன்னா நீ கடவுளோட குழந்தையா இருக்கிற. மறுபடியும் சொல்கிற, காரண காரியம் இல்லாமல் நடக்காது. எங்கேயோ ஒரு விஷயம் நடக்கணும்னு எழுதியிருக்குது, அது இங்கே வந்து நடந்துச்சு, அவ்வளோதான். உங்கள் வாழ்க்கையில் சாயப்பா இருக்கும்போது துன்பங்கள் வருதுன்னு சொல்லி புலம்புறீங்களே, அப்போ இந்த துன்பங்களுக்கும் உங்களுக்கு காரணம் இல்லாமலாம் இல்லை, ரீசன் இருக்கு. அந்த ரீசன் உங்களுக்கு பாதி தெரிஞ்சிருக்கலாம், இல்லை தெரியாம கூட இருக்கலாம். ஆனால் கடவுளுக்கு எல்லாமே தெரியும். படிக்காத பசங்க தான் ஃபெயில் ஆகுறாங்க, படித்த பசங்க பாஸ் ஆகுறாங்க. வேலை செய்யாதவன் தான் சோம்பேறியா இருந்து ஒன்றுத்துக்கும் இல்லாமல் போறான். வேலை செஞ்சவன் சகல வசதியோட இருக்கா. அப்ப காரணம் இல்லாம எதுவும் நடக்கல. வேலையே செய்யாதவனுக்கு காசு இருக்குதுன்னு யாரும் சொல்ல முடியாது. ஒருவேளை பாட்டன் சம்பாதிச்சது அப்பன் சம்பாதிச்ச சொத்தா இருக்கலாம். ஆனா அந்த சொத்தை இவன் அழிக்க ஆரம்பிச்சிட்டான்னா இவனோட பையனும் இன்னமும் அழிக்க ஆரம்பிப்பான், அவனுடைய பையனும் அழிக்க ஆரம்பிப்பான். மூணாவது தலைமுறையில அந்த குடும்பம் நடுத்தருவுக்கு வந்துடும். நடுத்தருவுக்கு வந்த குடும்பம் மறுபடியும் மெல்ல மெல்ல முன்னேறும். ஒரு ஒரு விஷயமும் மூணு ஜென்ரேஷன் இல்லை நாலு ஜென்ரேஷன் இதுக்குள்ள நடக்குது. ஏழையா இருக்கிறவன் பணக்காரனா ஆகுறான் அந்த மூணு மூணு ஜென்ரேஷன்ல. அதே மூணு ஜென்ரேஷன்ல பணக்காரனாக இருக்கிறவன் ஏழையாகிறான். அதுக்கு தான் கடவுளோட துணை என்னைக்குமே வேணுன்றது. நீ எந்த நிலையில நீ இருந்தாலும் சரி, வாழ்ந்தாலும் சரி, கடவுளோட துணை இருந்துருச்சுன்னா அது உன் குடும்பத்தை காக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கொலசாமின்னு கூட சொல்லலாம். ஸோ இதை எல்லாத்தையும் உள்வாங்கி பாருங்க, நல்லா யோசிச்சு பாருங்க. எல்லாம் நம்ம சொல்லுவோம், அன்னைக்கு அந்த குடும்பம் எப்படி இருந்தது தெரியுமா, இன்னைக்கு இப்படி இருக்காங்கன்னு எத்தனையோ பேரை சொல்லலாம். நம்ம சொந்தத்திலேயே சொல்லுவாங்க. சில பேர் வந்து அவங்கெல்லாம் வந்து ராஜாக்கள் குடும்பம் அப்படின்னுவாங்க. யா ரியல் ஃபேக்ட். நான் கூட சொன்னேன், நல்லா வந்து உருட்டுறாங்க அப்படின்னு. ஆனால் உருட்டலை, உண்மையை தான் சொல்கிறாங்க. எங்கள் தாத்தாவுக்கு தாத்தாவுக்கு தாத்தா அப்படின்னுவாங்க. அதாவது நாலு தலைமுறைக்கு முன்னாடி நாங்கள்லாம் ராஜாக்கள் அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு ஒரு நார்மல் பீப்புள்ஸாக இருக்காங்க. ஏன்னா அந்தந்த ஜென்ரேஷன் அப்படி இப்படி தான் வரும். மூணு தலைமுறைக்கு ஒரு தலைமுறை புதுசாக முளைக்கும். இது கணக்கு, ரைட்டா? இது கணக்கு. இன்றைக்கி நம்ம கஷ்டப்படுறோன்னா இந்த கஷ்டத்துல இருந்து நம்ம வந்து மனசையும் தேத்திக்கிறோம், நல்லதை செய்கிறோம். அப்போது அடுத்தது நல்லது நல்லது நடக்குது. ஒரு ஸ்டேஜில் காசு, பணம், செல்வாக்கு, பொருள் இது எல்லாமே இருந்துருச்சுன்னா அடுத்தடுத்த தலைமுறைக்கு நம்ம செஞ்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த தலைமுறை வேலை உங்கள் அளவுக்கு வேலை செய்யாது. அடுத்த மூணாவது தலைமுறை நம்ம அளவுக்கு வேலை செய்யாது. அது மறுபடியும் இதெல்லாம் வந்து அனுபவிக்கும். அனுபவிச்சு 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 கீழே இறங்கிடும், மறுபடியும் மேலே. இதுதான் நடக்குது வாழ்க்கையில். ஸோ நாம தான் மறுபடியும் மறுபடியும் பிறக்கிறோம். தாத்தாவுக்கு தாத்தாவுக்கு தாத்தனா நாம் இருந்திருப்போம். அந்த தாத்தாவுடைய மறு ஜென்மமாக இப்போ நம்ம இருக்கிறோம், ரைட்டா? இதுதான் வந்து கணக்கு. இதை நம்புங்க. இதை நம்புனாதான் ஆன்மீகத்தை பற்றி நல்ல ஒரு புரிதலே உங்களுக்கு வரும். இல்லைன்னா ஆன்மீகம் அப்படின்றது என்ன ஆகுது, மூட நம்பிக்கையை பேஸ் பண்ணி நீங்கள் இருந்துருவீங்க. மூட நம்பிக்கை தான் உங்கள் வாழ்க்கையில் வழிவகுக்குதுன்ற அளவுக்கு போயிடும். அப்போ மூட நம்பிக்கை சொல்லி யாரெல்லாம் உங்கள் த எப்படி சொல்கிறது, உங்கள் தலையில் மொட்டை அடிக்க முயற்சி பண்ணுறாங்களோ அத்தனை பேரும் சர்வ சாதாரணமாக மொட்டை அடிச்சுட்டு போயிடுவாங்க. நாம் சில இடத்துல சொல்கிறேனே பெரியார் மாதிரி இருக்கணும், சில இடத்துல ராஜாஜி மாதிரி இருக்கணும். எது எது நமக்கு தேவையாக இருக்குதோ இதில் பாதி அதில் பாதி அப்படி இருந்துட்டு போயிடுங்களா, பிரச்சனையே கிடையாது. இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. என்னென்ன நல்ல விஷயங்கள் யார் யாருக்கிட்ட இருக்குதோ, ஏன் ஒரு திருடங்கிட்ட இருந்து கூட ஒரு நல்ல விஷயத்தை எடுக்கலாம். ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும், ஒரு திருடங்கிட்ட இருந்து கூட நல்ல விஷயத்தை எடுக்கலாம். திருடுற இவனே இவ்வளோ தூரம் புத்திசாலித்தனமாக இருக்கிறானே, எங்கேயும் மாட்டிக்க கூடாதுன்னு சொல்லி அவன் பண்ணக்கூடிய பிளானிங், அந்த சிஸ்டமேட்டிக், இதெல்லாம் பாருங்க. இதெல்லாம் ஜஸ்ட் அவங்க கிட்ட கற்றுக்கக்கூடிய விஷயம்.
இதில் நாம கற்றுக்கிட்டா, திருடனுக்கு தொழில் அது வந்து திருடு திருடுறதுன்றது அவனோட தொழில். அந்த தொழிலுக்கு அவன் வந்து கண்டிப்பாக சேஃபாக செக்யூராக தான் திருடுவான். போய் ஈஸியாக போய் மாட்டிக்க மாட்டான். அந்த அவங்ககிட்ட கற்றுக்கக்கூடிய விஷயத்த நாம் நம்ம செய்யக்கூடிய தொழிலுக்கு தெரிஞ்சுக்கிட்டால் என்ன ஆகிடப்போகுது? ஸோ எல்லாருக்கிட்டையும் கற்றுக்கலாம். ஒரு ரோட்டில் பிச்சை எடுக்கிறவர்கிட்ட கூட நீங்கள் கற்றுக்கலாம், ஒரு பணக்காரர்கிட்ட கற்றுக்கலாம், ஒரு ஏழைக்கிட்ட கற்றுக்கலாம், குழந்தைங்க கிட்ட கற்றுக்கலாம். ஸோ கற்றுக்கணுன்ற மனசு இருந்தால் கற்றுக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு கற்றுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கை வளமாகும், உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதை நோக்கி தான் நாம் பயணப்படணும். இதையெல்லாம் புரிஞ்சு வாழ்ந்து பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதங்கள் நடந்தே தீரும்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.